அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனலிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெண்கள் சக்தியின் வடிவம். பெண்கள் பக்தியிலும் அறிவிலும் பண்பிலும் துணிவிலும் பண்பட்டு இருந்தால்தான் திடமான மன உறுதியுடன் செயல்பட முடியும். மன உறுதிக்கும் மன திமிருக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து மன உறுதியுடன் மட்டுமே செயல்பட வேண்டும். பெண்கள் ஆரம்பத்தில் இருந்தே தெய்வ பக்தியை வளர்த்து கொள்ளுங்கள். வயதான பின்பு பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து விடாதீர்கள். உங்கள் குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே ஆண்டவனை வணங்கவும் நமஸ்காரம் செய்யவும் ஸ்லோகம் சோஸ்திரம் சொல்லவும் தினமும் இவற்றை செய்யவும் பயிற்சி கொடுங்கள். வாலிப வயதில் அவர்கள் தடம் மாறாமல் இருக்க இது மிகவும் உதவும். வேதங்களிலும் உபநிடத்தங்களிலும் பெண்கள் உயரிய உண்மைகளை அறிந்தவர்களாகவே இருக்கின்றனர். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இணையான இடம் தரப்பட்டுள்ளது. எனவே எக்காரணம் கொண்டும் பெண்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது. அதே நேரத்தில் அகங்காரமும் கூடாது. பெண்கள் வீராங்கனைகளாகவும் தீராங்கனைகளாகவும் மட்டும் மாறினால் போதாது. பெண்மையின் மென்மையும் உள் ஒளியும் நலிவடையாது வாழ வேண்டும். எதற்கெடுத்தாலும் கோபித்துக் கொள்ளாதீர்கள். கோபித்துக் கொள்வதால் நரம்புகள் முழுவதும் பலவீனம் அடைகின்றன. அதனால் உங்கள் உடம்புக்குத்தான் கெடுதல். பிறர் நம்மை பற்றி அவதூறாக பேசியிருந்தாலும் பொறாமையாக பேசியிருந்தாலும் அதை ஆராய்ந்து உங்களிடம் தவறு இருந்தால் திரித்துக் கொள்ளுங்கள். தவறு இல்லை என்றால் அந்த பேச்சுக்களை உதாசீனப்படுத்துங்கள். அந்த பேச்சுக்களை பொருள்படுத்தாதீர்கள். இப்படி சொல்லிவிட்டார்களே என்று மாய்த்து போகாதீர்கள், புலம்பாதீர்கள். பிறரிடம் கூறி அவர்களின் பச்சாதாபத்தை பெற முயற்சிக்காதீர்கள். அதை பெரிதாக எடுத்துக்கொண்டால் உங்கள் தினசரி வாழ்க்கை பாதிக்கப்படும். உங்களுடைய தெய்வ பலமும் குறையும். ஒவ்வொரு ஏகாதேசி தினத்திலும் கட்டாயம் முடிந்தவர்கள் அனைவரும் உபவாசம் இருக்க வேண்டும். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஏகாதேசி வருகிறது. அன்று உபவாசம் இருந்து மறுநாள் அகத்திக்கீரையை பாசிப்பருப்புடன் வேக வைத்து சாப்பிட வேண்டும். இது நீண்ட காலமாக இருந்து வரும் பழக்கம். ஒவ்வொரு ஏகாதேசியிலும் விரதம் இருப்பதால் மாதம் இரண்டு நாட்கள் வயிற்றை பட்டினி போடுகிறோம். அப்பொழுது உடலில் உள்ள சத்து பொருட்கள் தேவையான அளவிற்கு சரிசமமாக்கப்படுகின்றன. உடல் கனமற்றதாகிறது. வயிற்றில் புழுக்களும் குடல் புழுக்கள் அன்று உணவில்லாமல் இருக்கும். இந்த அகத்திக்கீரையின் சத்து அப்புழுக்களை கொன்று வெளியே தள்ளுகிறது. திருமணமான பெண்கள் காலில் கட்டை விரலுக்கு அடுத்த விரலில் கட்டாயம் மெட்டி அணிய வேண்டும். காரணம் ஒன்று, ஒரு பெண் திருமணமானவள் என்பதை அறிந்து கொள்வதற்கும் மற்றொன்று கால் கட்டை விரலுக்கு அடுத்த விரலில்தான் கர்ப்பப்பையின் நரம்பு நுனிகள் வந்து முடிகின்றன. நடக்கும்போது மெட்டி அமுக்கப்படுவதால் கர்ப்பப்பை வளர்ச்சிக்கு இவ்வழுத்தம் பெரிதும் உதவுகிறது. எனவே கட்டாயம் மெட்டி அணிய வேண்டும். வீட்டில் துளசி செடியிலிருந்து துளசியை நினைத்த போதெல்லாம் பறிக்கக்கூடாது. செவ்வாய் வெள்ளி ஆகிய கிழமைகளிலும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களிலும் மதியத்திற்கு பிறகும் சந்தியா காலத்திலும் இரவிலும் துளசியை பறிக்கக்கூடாது. துளசியை கொப்பு கொப்பாக பறிக்கக்கூடாது, தளமாகத்தான் பறிக்க வேண்டும். நமது உடம்பில் இரத்த ஓட்டத்தில் குழப்பம் வர புளிப்பு ஒரு முக்கிய காரணம். நாம் உட்கொண்ட உணவில் உடலில் ஏற்றுக்கொண்டது போக மிச்சம் வயிற்றில் நீண்ட நேரம் இருப்பதால் உப்பிசம் கேஸ் வரும். எனவே அளவறிந்து தேவைக்கு ஏற்றபடி சாப்பிட வேண்டும். ஆசையின் காரணமாக எதை கண்டாலும் சாப்பிடுவது, நேரம் காலம் இல்லாமல் சாப்பிடுவது ஆகியவை கூடாது. நல்ல உடல் உழைப்பு வேண்டும். உடல் உழைப்பு இருந்தால்தான் தேவையில்லாத அணுக்கள் நம் உடம்பில் இருந்து தினம் வெளியேறும். அப்படி வெளியேற்றினால்தான் உடல் புத்துணர்ச்சி ஏற்படும். உடல் உழைப்பே இல்லாமல் இருந்தால் உடல் பெருக்கும், நடக்கக்கூட முடியாத அளவில் சிரமப்படும். எனவே ஒவ்வொருவரும் தேவையான அளவு உழைக்க வேண்டும், தேவையான அளவு ஓய்வெடுக்க வேண்டும். ஓய்வு என்றால் இரவில் தூங்குவது போல் பகலில் படுத்து உறங்குவது அல்ல. பகலில் தூங்கக்கூடாது. உடல் களைப்பை போக்கும் வகையில் ஓய்வு எடுத்துக்கொண்டு உடலை தளர்த்தி கொண்டு தேவையில்லாத சிந்தனைகளை அகற்றி இருக்க வேண்டும். தூக்கம் குறைந்தாலும் உடலுக்கு கெடுதல், அதிகமானாலும் கெடுதல் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். எதுவுமே தேவையான அளவில் இருக்க வேண்டும். தேவைக்கு குறைவாக இருப்பதும் அதிகமாக இருப்பதும் தீமையை தான் தரும். பேச்சை குறைத்து கொள்ள வேண்டும். பேசி பேசியே நம்முடைய சக்தியை நாம் இழந்துவிடக் கூடாது. அதிகம் பேசினால் நம்முடைய சக்தி அதிகமாக செலவாகிவிடும். அப்படி பேசினாலும் அந்த பேச்சு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். தினமும் குறைந்தது இரண்டு மணி நேரமாவது வாய் பேசாது, எதை பற்றியும் யோசிக்காது மௌனமாக இருங்கள். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மௌனமாக இருக்கலாம். இதற்கு காலை, பகல், இரவு என்று நினைக்க வேண்டாம். எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அப்போது இரண்டு மணி நேரம் மௌனமாக இருங்கள். இதனால் உங்கள் சக்தி அதிகரிக்கும், மன தைரியம் கிடைக்கும், தெய்வ சக்தி கிடைக்கும். தினம் ஓர் குறிப்பிட்ட நேரத்தில் மௌனமாக இருந்தால் இன்னும் பலன் அதிகரிக்கும். நம் சமயம், கலாச்சாரம், பண்பாடுகள், பாரம்பரிய பெருமை ஆகியவற்றை சிறு வயதிலிருந்தே நம் குழந்தைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். முதலில் இவற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன்படி நாம் நடக்க வேண்டும். அவற்றை நம்முடைய குழந்தைகளுக்கும் கற்பித்து அவர்கள் அதன்படி நடக்க அறிவுறுத்த வேண்டும். நாம் செய்வதை தான் நம் பிள்ளைகளும் கடைபிடிப்பார்கள் என்பதால் நாம் செய்யும் செயல்கள் தவறு ஏதும் இருக்கக்கூடாது. அதாவது பிள்ளைகளுக்கு எதிரில் கணவனுடன் சண்டையிடுவது, அடுத்த வீட்டுக்காரர்கள், உறவுக்காரர்கள் ஆகியோரை பழித்து பேசுவது, எடுத்த பொருளை எடுத்த இடத்தில் வைக்காமல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக போட்டு வைத்திருப்பது போன்றவற்றை நாம் செய்தால் நம் பிள்ளைகளின் மனதில் அது பதிந்து அவர்களும் அப்படியே செய்வார்கள். வீட்டில் குழந்தைகளுக்கு தேவையில்லாமல் பணம் கொடுப்பது கூடாது. கொடுத்த பணத்தையும் அவர்கள் எவ்வாறு செலவு செய்கிறார்கள் என்பதை கண்காணிக்க வேண்டும். அவர்களுக்கு கேட்ட போதெல்லாம் பணம் கொடுத்து வந்தால் பணத்தின் அருமை தெரியாது. நகத்தை கிள்ளக்கூடாது. நகத்தால் பூமியை கீறக்கூடாது. நகவெட்டி கொண்டு நகத்தை வெட்ட வேண்டும். அதை வீட்டிற்குள் போடக்கூடாது. வீட்டிற்கு வெளியே போட வேண்டும். நகத்தை பல்லால் கடிக்கக்கூடாது. கடிப்பவர்கள் வீட்டில் மூதேவி வாசம் செய்வாள். துரும்பு, தர்பை, பூ ஆகியவற்றை நகத்தால் கிள்ளக்கூடாது. குடிக்கும் தண்ணீரில் நகம் படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உணவு தயாரிக்க பயன்படுத்தும் பொருள்கள் சுத்தமாக கல், மண், தூசி இன்றி இருக்க வேண்டும். வீட்டின் அடுப்பங்கரை மிக சுத்தமாக பராமரிக்கப்பட வேண்டும். அடுப்பு உள்ள இடத்தை தினசரி ஈரத்துணியினால் துடைத்து சுத்தம் செய்ய வேண்டும். செவ்வாய், வெள்ளி ஆகிய தினங்களில் தண்ணீர் விட்டு வீட்டை சுத்தமாக கழுவிவிட வேண்டும். சமைப்பதில் பக்குவம் சுத்தமாக இருக்க வேண்டும். சாதம் முதலியவற்றை வேகாமல் வைப்பதோ, காய்கறிகள், மிளகாய் ஆகியவற்றை தீயும் வரை வறுப்பது, வதக்குவது கூடாது. இதனால் அதை சாப்பிடும் குடும்பத்தினர் நோய்க்கு ஆளாகிறார்கள். சமைத்ததை வைக்கும் பாத்திரங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். தவறாமல் கட்டாயம் தினமும் எட்டு டம்ளர் தண்ணீர் குடியுங்கள். நார் தன்மை உள்ள உணவை தினமும் சேர்த்து கொள்ளுங்கள். கீரைகள், பழங்கள் ஆகியவற்றையும் தினமும் சேர்த்து கொள்ளுங்கள். இதனால் மலச்சிக்கல் உண்டாகாது. மன உளைச்சலில் வாழாதீர்கள். நடப்பது எப்படியும் நடக்கும். யார் தடுத்தால் என்ன? எதுவும் நம் கையில் இல்லை. இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ என்று பலவாறாக எதையும் எண்ணி மன உளைச்சல் அடைவதை விட நல்லதே நடக்கும் என்று மனதில் தினமும் கூறிக்கொண்டு வாருங்கள். பிரச்சனை வந்த அன்று அதை பற்றி யோசித்து போராடலாம், முடிவு எடுக்கலாம். இல்லாத பிரச்சனையையும் வராத பிரச்சனையையும் நினைத்து கவலைப்பட்டால் சாப்பிட்டது செரிக்காது, நோய்வாய்ப்பட நேரிடும். எனவே எதற்கெடுத்தாலும் மன உளைச்சல் கொள்ளாதீர்கள். கணவனுக்கு மனைவிதான் எல்லா வழியிலும் எப்பொழுதும் கூட நிற்கும் நண்பன். எனவே கணவன் தவறு செய்யும் போது அதை சரி செய்ய வேண்டிய கடமை மனைவிக்கு உண்டு. குடும்பங்களில் எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்ட போதிலும் உறுதியான நெஞ்சோடு நின்று கணவனை தைரியப்படுத்தி உற்சாகப்படுத்தி பெண் செயல்பட வேண்டும். அழுக்கு புடவை கட்டுகிறவளையும் அதிக உணவு உண்கிறவளையும் எந்நேரமும் சுடுவார்த்தையே சொல்கிறவளையும் காலை சூரிய உதயம் சாயங்காலம் இரு வேளைகளிலும் உறங்குபவளையும் விட்டு லக்ஷ்மி விலகி போய்விடுவாள். எனவே இவற்றை செய்யக்கூடாது.
இரவில் இருட்டில் படுத்து தூங்கக்கூடாது. கட்டாயம் ஒரு விடி விளக்காவது எரிந்து கொண்டிருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் வீட்டில் இரவில் தூங்கும் அனைவரும் இருட்டில் தூங்கக்கூடாது. தினமும் காலையில் குளிக்கும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இரவின் உறக்கத்தின் வேறு பணிகள் ஏதும் இல்லாததால் மிஞ்சி நிற்கும் உடல் சூடு மற்றும் பித்தம் அதிகாலையில் உடலெங்கும் பரவி நிற்கும். அதிகாலையில் குளித்தால் இந்த சூடும் பித்தமும் நீங்கி உடலுக்கு சுறுசுறுப்பு கிடைக்கும். கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதற்கு பலன் கிடையாது. அவர்கள் விரதம் இருப்பதால் வயிற்றில் உள்ள குழந்தைகளுக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. விளக்கு எரியும் போதும் சூடம், மெழுகுபர்த்தி ஆகியவற்றை வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. ஊதுபத்தி ஏற்றும் போது நெருப்பை குறைக்க வாயால் ஊதக்கூடாது. வீட்டில் சுவாமி அறையில் ஏற்றி வைக்கப்படும் விளக்கு தானாக அணையவிடக்கூடாது. தீபத்தை குளிர வைக்க திரியின் அடிப்பகுதியை எரிந்து கொண்டிருக்கும் திரியை பின்புறமாக இழுக்க வேண்டும். அப்பொழுது எரிந்து கொண்டிருக்கும் திரி எண்ணெயில் அமிழ்ந்து தீபம் குளிர்ந்துவிடும். இவ்வாறு செய்யும் போது ஓம் சாந்த சொர்பனே நமக என்று சொல்லிக்கொண்டே செய்தல் சிறப்பு. மகாலட்சுமியின் அருள் பெற தீப வழிபாடு மிக முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.